Buds to bloom.
Hello friends, welcome to my channel. அப்பா, பாத்ரூம் போனால் உங்களுக்கு எரிச்சல் இருக்கா, கடுப்பு இருக்கா, ரத்தப்போக்கு வருதா? குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவதிப்படும் ஒரு முக்கியமான ப்ராப்ளம் மூலம். அதாவது இப்போ நம்ம இருக்க காலகட்டங்களில் சாப்பிட்ற ஜங்க் ஃபுட்ஸ், அதனாலே தொடர்ந்து ஒரு இடத்துல உட்காந்துருக்கனாலே நிறைய பேருக்கு இந்த piles ப்ராப்ளம் வருது. அதுலேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்னு சொல்லிட்டு நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் நாம பார்க்க போகிற எளிமையான குறிப்பு, அதாவது உளுந்து. உளுந்தை வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்பூன் அல்லது ஒன்றரை ஸ்பூன் ஊற வச்சுக்கோங்க. நைட்டே ஊற வச்சுட்டு காலைல எந்திரிச்சு வெறும் வயிற்றுல உங்களோட உள்ளங்கையில் வச்சு அந்த உளுந்தை சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக மூலத்துக்கு ஒரு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும். நாள் முழுக்க எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த பிரச்சனையிலேருந்து குறைபடும். அதே மாதிரி நம்ம பாத்ரூம் போகிற இடத்துல அப்பப்போ எண்ணெய், ஆயில், தேங்காய் எண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று தொட்டு வச்சுட்டே வரணும். அடுத்த குறிப்பு கருணைக்கிழங்கு. இந்த கருணைக்கிழங்கை எந்த மாதிரி சாப்பிட்டா நமக்கு மூல பிரச்சனையிலேருந்து விடுபடலான்னு பார்ப்போம். கருணைக்கிழங்கை லேகியமாக சாப்பிட்லாம், இல்லைன்னா குழம்பு சாம்பார் அதில் போட்டு சாப்பிட்லாம். பொரியல் மட்டும் பண்ணி சாப்பிடக்கூடாது. ஏன்னா பொரியல் நிறைய எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் ஊற்றுறது இல்லாமல் மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். ஸோ அது நமக்கு ஒத்துக்காது. அதுக்காக தான் நான் வந்து பொரியல் வேணான்னு சொல்கிறேன். நாட்டு மருந்து கடையில் கருணைக்கிழங்கு லேகியம்னு விற்கிதா, அதை வாங்கி சாப்பிட்டீங்கனாலும் நைட் நைட்டு சாப்பிட்ணும். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கருணைக்கிழங்கு வந்து என்ன சொல்கிறது, சிம்பிளாக எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடியதான். நம்ம buds to bloom சேனலோட நோக்கமே எல்லா மக்களுக்கும் எளிமையான குறிப்பு, வீட்டிலே இருந்த மாதிரி சின்ன சின்ன குறிப்பு பண்ணி பார்க்கணுன்றதான். இந்த கருணைக்கிழங்கு சாப்பிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மலச்சிக்கல் மூலம்லேருந்து நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க, ஸ்வீட்க்கு பதிலாக ஒரு ஜாங்கிரி, அதாவது இந்த ஜாங்கிரி கொடுக்குறப்போ இது உளுந்தில் செஞ்சது ஜிலேபி, இதை சாப்பிட்றப்போ ஆட்டோமேட்டிக்காக மூலம் குறைஞ்சிரும். அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் மட்டும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாமல் நம்மளோட buds to bloom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட் உங்களுக்கெல்லாம் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you friends.